வணக்கம். Good evening. First of all, thank you everyone for coming here and supporting us. First time negative role பண்ணிருக்கேன். கொஞ்சம் on the first day I was hesitant and nervous, but thanks to the director with his confidence and thanks to Vanita for being a wonderful co-star. And I think I got that confidence because of everyone being around, like people around me made me feel very comfortable. So நல்லா வந்திருக்கு. I kind of like the trailer, something different. I hope you all like it too, and all the best to the team, and thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். தமிழ்லே வந்து என்னோட முதல் மூவி. அதை விட தமிழில் ஒரு ஃபங்க்ஷன் நான் அட்டன் பண்ணது இது முதல் தடவை. ரொம்ப சந்தோஷம். நமக்கு தெரியும் சார் இப்போ சொன்ன மாதிரி தெலுங்கு கன்னடாவில் வந்து சூப்பர் ஹிட்டான மூவி. அப்போ அந்த மூவியில் எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் கிடச்சிருக்கா. ஸோ டேரக்டர்கிட்ட நான் நன்றி சொல்கிறேன். அதுபோல் நம்ம க்ரூக்கிட்டேயும். அதை விட நான் சோனியா மாமோட ஒரு பெரிய ஃபேன் மேம். சின்ன வயசுலேயே இருந்து நிறைய மூவி பார்த்துருக்கேன். அப்போ நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை ஃப்யூச்சரில் எனக்கு அவர் கூட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படி. ஸோ ரொம்ப சந்தோஷம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் தமிழ் அவ்வளோ ஃப்ளூயண்ட்டு கிடையாது, கேரளா தான் இருந்தாலும் தமிழில் பேசணும் அப்படி ஆசையாக இருக்குது. அதனால தான் இங்கே வர்றதுக்கும் உங்களை எல்லாரையும் பார்க்குறதுக்கும் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சிருக்கா. ரொம்ப சந்தோஷம். எல்லா சக்ஸஸும் நம்ம மூவிக்கு இருக்கட்டும். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எனக்கு இந்த மாதிரி ஒரு க்ரௌடில் பேசுகிறதுக்கு, இந்த மாதிரி லான்ச்சிங்கில் வந்து பேசுகிறது ரொம்ப எக்ஸைட்மெண்ட். அதோட இந்த படம் வந்து ரொம்ப நானே ரொம்ப அதாவது எதிர்பார்த்துட்ருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு இந்த சாங் பாடுறதுக்கு மிஸ்டர் மியூசிக் டைரக்டர் ஜிதின் ரோஷன் அவர் வந்து கேட்டிருந்தாங்க.
கேட்கும்போது நான் சார் பாட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு, ரொம்ப அடித்தடியாக இருக்கும், கொஞ்சம் பிச்சிங்கில் இருக்கும்னு. ஸோ நான் ஃபஸ்ட்டு டெமோ தான் பாடினேன். பாடும்போது எனக்கே என்ன சொல்கிறது, ரத்தம் வந்திருக்கும் அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ ரொம்ப சூப்பராக போட்டிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பீட் சாங் வந்து நான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன். Thank you so much for the opportunity sir. And இந்த டீம் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். படம் வந்து மெகா ஹிட் கொடுக்கணுன்னு உங்கள் எல்லாரையுமே நான் கேட்டுக்கிறேன். ஓகே. एक दो तीन चार கொக்கர கொக்கோ, நான் ஹிப் மேல கொக்கர கொக்கோ, நான் லோக்கல் லோக்கல் கொக்கர கொக்கோ, நான் சிங்கிள் சிங்கிள் கொக்கர கொக்கோ, சாலே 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 சாலே, டிங்கடிக்கிற டிக்கிற டிக்கிற டிங்கடிக்கிறடா, ஹா டிங்கடிக்கிற டிங்கடிக்கிற டிங்கிற டிக்கிடா மாமா. Thank you, thank you.